ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஆடி மாதம் நடந்துட்டுருக்கு இல்லைங்களா? ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாட்கள் தாங்க. ஏன்னா ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடியில் வர கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, அது மட்டும் இல்லாமல் வரலக்ஷ்மி பூஜை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒரு பூஜை வந்து செஞ்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி ஆடி மாதம் முதல் நாள் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் வந்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் பூவால் வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். ஆடி மாதம் முதல் நாளே மஞ்சளும் உப்பும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெள்ளிக்கிழமை காலையில் சுவாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் உப்பு வந்து சுவா பூஜை அறையில் வச்சுட்டு சுவாமிக்கு வந்து பால் வந்து பிரசாதமாகவும் செஞ்சுட்டு ஆறு டு ஏழு எப்போவுமே வந்து டைம் இருக்கும்போது சுக்கிர ஓரை வழிபாடு பண்ணுறது வழக்கம். அதோட வந்து மூன்று தேவியருக்கும் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிர ஓரையில் சுவாமிக்கு வந்து தயிர் சாதம் பிரசாதமாக செஞ்சுட்டு அதோட ஃப்ரூட்ஸ் வந்து பிரசாதமாக வச்சுருந்தோம். முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மூன்று தேவியர்கள் சரஸ்வதி, பார்வதி, மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரம் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாருக்கு நூற்றி எட்டு முறை லட்சுமி தாயாருடைய மந்திரம் சொல்லி பூவாலும் குங்குமத்தாலும் சுவாமிக்கு வந்து அர்ச்சத்தை போட்டு வழிபாடு பண்ண பின்னாடி லாஸ்ட்டாக வந்து நாராயணருக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு சுவாமிக்கு வந்து தூப தீப ஆரத்தி எடுத்து முதல் வெள்ளிக்கிழமை வந்து வழிபாடு பண்ணோம். நீங்கள் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு காரணத்தினால தவற விட்டு இருந்தீங்கன்னா இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி அமாவாசையோட தொடர்ந்து வர இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுங்க. ஏன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் வழிபாடு பண்ணியிருப்பீங்க. இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை வந்து கடவுளுடைய வழிபாடு பண்ணும்போது முன்னோர்கள் நம் அது மட்டும் இல்லாமல் கடவுளுடைய ஆசீர்வாதம் ரெண்டும் சேர்ந்து வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.